பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 10, இறை வார்த்தை 10. நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக விண்ணுலகில் இருந்து இறங்கி வந்து எங்களோடு தங்குகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து எங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபித்த பொழுது, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை ஆசீர்வதித்து, குடும்பத்தை ஆசீர்வதித்து, குடும்பங்களை நலன்களால் நிரப்பியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதே போல் நீர் இந்த நாளிலும் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். எங்களுடைய உள்ளத்தில் தங்குவதற்கு ஆசையோடு வந்திருக்கின்றீர். எங்களோடு முகமுகமாக பேசுவதற்காக எங்களை நாடி வந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையிலும் நீர் அநேக அற்புதங்களை செய்தமைக்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எந்த ஒரு பிள்ளைகளும் உம்மை விட்டு வழிவிலகி சென்றுவிடக் கூடாது, தவறிவிடக் கூடாது என்பதற்காகவே ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்து, குற்றங்களையும் மன்னித்து, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போல ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சுவாமி. ஆண்டவரே, எங்கள் மீது மனம் இறங்கி உம்மையே தகன பலியாக கொடுத்து அந்த கல்வாரியிலே தந்தையே இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று தந்தையை நோக்கி ஜெபித்து உலகத்தில் உள்ள அனைவரையும் மீட்டு ரட்சிப்பதற்காக கரங்களை விரித்து கொடுத்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்து உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உமக்கு நன்றி செலுத்தி தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, உமது முகத்தின் ஒளி அவர்கள் மீது ஒளிர செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் அனைவரும் பாவிகளே, ஆனாலும் தகப்பனே, இந்த பாவிகளை மீட்டு ரட்சிப்பதற்காகவே நீர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்றீர். 1 யோவான் 3வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று சொல்லிக்கொண்டு பாவங்களை பற்றி கவலைப்படாதபடி போதிக்கக்கூடிய ஒவ்வொரு போதகர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களுடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருட்சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாஸ்டர்மார்களுடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ரெவரன்மார்களுடைய பாவங்களையும் குற்ற பலிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நான் ஒரு இறைவாக்கினன் என்று சொல்லி ப்ராஃபட் என்று போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி பண வேட்டையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது வார்த்தைகளை இலவசமாய் அறிவிப்பதற்கு பதிலாக பணத்திற்காக மக்களை தேடி போய் ஏமாற்றி அவர்களிடம் இருந்து 10ல் 1 பங்கை பறித்து கொண்டு ஆண்டவரே அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நற்செய்தி பணியாளர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகளை பாவத்தில் வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய போதகர்கள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. ஆண்டவரே, மேடையில் நின்று சினிமா பாடல்களை பாடிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு அழகையின் செயல்களினால் அக்களித்து நடனமாடிக்கொண்டு இருக்கக்கூடிய பாஸ்டர்மார்களை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. 1 யோவான் 3:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார் என்று. ஆம் தகப்பனே, சாத்தானுடைய தலையை சிலுவையை கொண்டு நீர் நசுக்கினீரே, குதிங்காலை கொண்டு அன்னை மரியாள் நசுக்கியதை போல இந்த நாளிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் மக்களை ஏமாற்றி பணம் பறித்து கொண்டு தன்னுடைய சொந்த இச்சைக்காக நற்செய்தி பணி அறிவிக்கிறார்களோ அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக, வல்லமையாய் இறங்கி வருவீராக, தூய ஆவியின் வல்லமையினால் நிரப்பிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் கடந்து வருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள் இருக்கக்கூடிய குற்ற பழிகள் மாறும் பொருட்டும் நீர் இந்த நாளில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து பாவங்களை அறிக்கையிட்டு நான் பரிசுத்தமாக வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும், என்னுடைய கணவர் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும், என்னுடைய மனைவி பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை தகன பலியாய் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய உள்ள ஏக்கங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, லூக்கா நற்செய்தி 20:28 சொல்லப்பட்டு இருக்கின்றது, பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்கு வந்தார் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டு ரட்சிப்பதற்காக உயிரை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, இந்த செய்தியை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தொடுவீராக, குற்ற பழிகளை அப்புறப்படுத்திடுவீராக. இறை வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் என் ஆண்டவருடைய மகிமையை காண வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடிய வேளையிலே, குற்றங்களை புரியக்கூடிய வேளையிலே அவன் ஆன்மீக வாழ்க்கையில் இருந்து சருகி விடுகின்றான். என் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய் விடுகின்றான். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று. இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. உலகபூர்வமான ஆசீர்வாதம் வேண்டாம் சுவாமி, நீர் மட்டும் போதும் என்று ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல், அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆசீர்வதியும் சுவாமி, பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் உண்மையிலே என்னுடைய வேதனை தாங்க முடியவில்லையே சுவாமி, ஏன் எனக்கு இப்படி ஒரு கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேன், ஏன் இந்த கேன்சர் நோய், ஏன் இந்த HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, இந்த நேரத்தில் எனக்கு மன்னிப்பு கிடைக்காதா, என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாரா, என் குடும்பத்தோடு என்னால் வாழ முடியாதா என்று சொல்லி ஆண்டவரே, தொழு நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு மருந்து மாத்திரைகளை மட்டுமே உணவாக உட்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் பாதிக்கப்பட்ட உறுப்புகளில் ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, பிள்ளைகள் மனம் மாறி என் ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன அனைத்து ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினம் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, விண்ணக அரசியே, குருக்களின் பாதுகாவலாய் இருக்கக்கூடிய தாயே, தொடர்ந்து உமது பணியாளர்களுக்காக பரிந்து பேசி விண்ணகத்தில் இருந்து பாதுகாப்பையும் பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய மனநிலையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்வை பரிசாக கொடுத்து ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமீன்.